கரூரில் மண்வளம் காக்க உயிர்ம வேளாண்மை கண்காட்சி, கல்லூரி மாணவர்களின் அசத்தல் கண்டுபிடிப்புகள். கரூர் மாவட்டத்தில் மண் வளம் காக்கவும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கவும் பிரம்மாண்ட உயிர்ம வேளாண்மை கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவர்கள் காட்சிப்படுத்திய இயற்கை வேளாண் கண்டுபிடிப்புகள் பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தன. தமிழக அரசு வேளாண்மை துறைக்கென தனி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டம் மணவாடியில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாவட்ட அளவிலான உயிர்ம வேளாண்மை கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவின் முகப்பில் சிறுதானியங்களை கொண்டு வரையப்பட்டிருந்த வண்ணமயமான கோலம் அனைவரையும் வரவேற்கும் விதமாக அமைந்திருந்தது. இந்த கண்காட்சியில் இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவத்தை விளக்கும் வகையில் பல்வேறு அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக ரசாயனமற்ற இயற்கை உரங்கள் மற்றும் உயிரியல் பூச்சிக்கொல்லிகள், நாட்டு விதைகள் மற்றும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், பட்டுப்புழு வளர்ப்பு மற்றும் நவீன வேளாண் தொழில்நுட்ப உபகரணங்கள், மண்ணின் கனிம வளத்தை அதிகரிக்கும் அங்கக கழிவு மேலாண்மை முறைகள் இவை அனைத்தும் விவசாயிகளுக்கு நேரடி செயல்முறை விளக்கங்களாக காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த கண்காட்சியில் சிறப்பம்சமாக கல்லூரி மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் அமைந்திருந்தன. ரசாயன பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் தாங்களே தயாரித்த இயற்கை மருந்து தெளிப்பான்கள் மற்றும் உரங்களை மாணவர்கள் காட்சிப்படுத்தினர். முதல் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு மானியங்கள் மற்றும் ரூபாய் ஐந்து புள்ளி பதினோரு லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் நேரில் வழங்கினார். உடன் அரவக்குறிச்சி கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர், அரசு அதிகாரிகள், விவசாயிகள், வேளாண் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அடுத்ததாக வணக்கத்துக்குரிய மாநகராட்சி மேயர் கலைவாணன் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு இயக்க சிறுதானியம்.
ஸோ வணக்கம் சார், என் பேர் வந்து கிருத்திகா. நாங்கள் வந்து எம்ஐடி வேளாண் கல்லூரியிலேருந்து படிக்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு வேளாண் எக்ஸ்போ வந்துட்டு நடக்குது. நிறையா வந்துட்டு ஆர்கானிக்காக எங்களுக்கு நிறையா கற்றுக்கிறதுக்கு வந்துட்டு நிறைய விஷயம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு சார். ஸோ இது வந்துட்டு நாங்கள் இங்கே வந்துட்டு தசகாவியா, ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், அப்புறம் பயோ ஃபர்டிலைசர் இந்த மாதிரி நிறையா நாங்கள் எங்கள் காலேஜ்லேயே தயாரித்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சார். ஸோ இப்போ இது வந்து என்னன்னா வந்து தசகாவியா. தசகாவியா அப்படின்னா வந்துட்டு பத்து இலைகள் வச்சு நாங்கள் வந்து தயாரிச்சது சார். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பஞ்சகாவியம் வந்து தயாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு தச தசகாவியம் அப்படின்றது வந்து பத்து இலைகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு மாட்டு கோமியம் அதில் வந்துட்டு ஊற வச்சுட்டு அதுல இருந்து நாங்கள் பண்றதா தசகாவியா சார். ஸோ இதெல்லாம் நம்ம வந்துட்டு செடிக்கு ஸ்ப்ரே பண்றப்போ வந்துட்டு லைக் பூச்சிக்கொல்லி இந்த மாதிரிலாம் வந்து யூஸ் ஆகுது சார். செடியோடைய வந்துட்டு வள க்ரோத்தும் வந்துட்டு அதிகரிக்குது சார். Thank you sir. So வேற இங்கே வந்துட்டு நிறைய மெஷினரிஸ் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் விதைகள், அதுக்கப்புறம் நிறைய இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் இந்த மாதிரி ஆர்கானிக்காக நிறைய இருந்தது. அப்புறம் விதவிதமா நிறைய செடிகள் வந்து இருந்தது. இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்தோம் சார். இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து அடிக்கடி ப்ரோக்ராம் பண்றப்ப எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். எங்களுக்கும் நிறைய நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் நிறையா பண்ணால் எங்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப.